Krishnamachari Srikanth is here. வணக்கம் சீகா, குட் மார்னிங்.
டேய் முத்து, காலங்காத்தா லைஃப்ல முதல் தடவை Commentary பண்றேன்டா.
ஆமா, சுப்ரபாதம் கேட்கிற வேலையில நீங்க வந்திருக்கீங்க.
நைட் முழுக்க தூங்கவே இல்லை. அது ஸ்லோகம்லாம் கேட்டு தான் வந்தேன் நான். சுப்ரதா விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டுட்டு வந்து காலங்காத்தா லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 6 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். சாப்பிட்டு வந்தாலும் 2 ஓவர் லேட் ஆயிடுச்சு. மச்சான் இது கொடுமைடா, அது காலங்காத்தால Commentary பண்றதுடா.
என்னது கொடுமை? அட என்ன மேட்ச் சீகா, கமான்.
ஆனா மச்சான் நம்ம ஆளு வெஸ்ட் இண்டீஸ் நம்ம பூர்ண நட்சத்திரம் பாருங்க, விட்டு தட்டுறான் பாருங்க, செம்ம அடிக்கிறாங்க மச்சான். இந்த மாதிரி தான் ஆடணும் கிரிக்கெட்டு. முத்து, இந்த ரோவ்மன் பால் வந்து ஒரு செம்ம பட்டாபாகியம் படாடி லேகியம். அண்ட் 100 அவனுக்கு மாட்டிப்பான் ரோவ்மன் பால். ஸ்பின்லாம் போட்டா தத்திங்கின்னத்தோம் தாம் தாம் தித்தகம் தை அப்படின்னு ஆடுவார்.
தை தை
தை தை தை தை தை தை தை தை தை தை தை தை அப்படியே டான்ஸ் தான் பரதநாட்டியம் தான் ஆடுவான். அங்கே இந்த மாதிரி உப்பு உப்பு என்னடா இது உப்பு போய் என்னடா சால்ட்டு பற்றி உப்பு பேப்பர்லாம் வருது.
எங்க வந்துச்சு இப்போ உப்பு பேப்பர்லாம்?
ஒன்றில் இப்போ சாப்பிட்டேன் ஏதோ, அதனால தான் பூரம் நல்லா போடுறான்டா ரஷீத் கான். இந்த மாதிரி ஃபிளாட் விக்கெட்டை தைரியமாக போடுறான் பாரு.
தான் அவரோட லெக் ஸ்பின்னுக்கும் கூகுளிக்கும் வித்தியாசம்.
என்னவோ நீங்களாம் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. பேட்டிங் அடிச்சா எல்லாம் தெரியும் தெரியாது. ஆடினாமா பாலை பார்த்தோமா அடிச்சோமா தடவரான்டா. டேய் பவல் என்னடா ஆடுறேன் இந்த சமயத்தை வந்து ஒரு வீர் வீர்வியா தடவின்றிய போட்டு
அதனால பார்த்தாடி அதுக்கப்புறம் பேத்தாடலாம்.
பார்த்து பார்த்து பேத்து பேத்து. ஆஹா, அங்கே நல்ல வேலை வரிசை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா இருந்தது. டமாட்டு வீட்டை வாட வீடுது. அது ஒண்ணுமே புரியல எனக்கு. என்ன தாடி ஒண்ணுமே புரியல உலகத்தில,
சார், நைட்டு பாட வேண்டிய பாட்டை காலையில் பாடுறீங்க சார்.
என்னவோ நடக்குது, ஏதோ நடக்குது, மர்மமா இருக்குது, ஒண்ணுமே புரியல.
மர்மமா இருக்குது.
ஆனா என்னோட டீம் மாறுறாங்க வெஸ்ட் இண்டீஸ். அவங்க ஹேர் ஸ்டைலும் அழகு, அவங்க தலையில கலர் போட்டுக்கிறது அழகு, அவங்க பேட்டிங் ஆடுறதும் அழகு, அவங்க பழகிறதும் அழகு, அவங்க டான்ஸ் ஆடுறதும் அழகு, அவங்களோட ரிதுமும் அழகு. என்னதான் அழகு இல்லை அவங்கள்ட்ட.
மோட்டி அங்கே வந்திருந்தா நம்ம கமெண்ட்ரியோட நாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சீகா வந்திருக்காரு. வாங்க சீகா.
மோட்டி நாட்டியா? நாட்டினா என்ன மீனிங்கடா?
விஷமத்தனம் பண்றவரு, வாழுத்தனம் பண்றவர், நீங்க அதானே பண்ணிட்டு இருக்கீங்க கமெண்ட்ரியில.
அப்படியா? ஐ ஐ ஐ ஐ புஷ்டாயா. ஒரு சிம்பிள் கேட்சை எப்படி கஷ்டமா கூட இந்த காலத்தை காமிக்கிறாயா சாமி. ஐயா சாமி நிக்கலஸ் பூரன், நம்ம பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, நல்ல காலம் பிறகுவது, நல்ல காலம் பிறகுது. எங்களுக்கு நான் தூக்கம் வருது.